வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி கடக ராசி. கடக ராசி அப்படின்னாவே ரொம்ப அருமையான ராசி அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப புத்தி கூர்மை, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு ராசி இந்த கடக ராசி அப்படின்னே சொல்லலாம். அந்த ராசியோட அதிபதி சந்திரன் என்பதனால கொஞ்சம் கூச்ச சுபாவம் இவங்களுக்கு இயல்பாகவே அமையும். அதோடு கூட தாய்ப்பாசத்துக்கு நிகரான ஒரு பாசத்தை தரக்கூடியவங்கன்னா அந்த கடகராசி அன்பர்களை சொல்லலாம். வாக்கு சாதுர்த்தியம், ஒருத்தருக்கு வாக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த வாக்கை எப்பாடுபட்டாவது நிறைவேற்றக்கூடியவங்களா அந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். லட்சியவாதிங்க, கடமையை கரெக்டாக செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. கடுமையாக உழைக்கக்கூடியவங்க, புதிதாக ஒரு விஷயத்தை ஏதாவது ஒரு செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. ரொம்ப அறிவாளிங்க, ரொம்ப புத்தி கூர்மை நிறைந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு சாதிக்கணும் அப்படின்னு ஒரு உத்வேகத்தோட ஒரு துடி துடிப்போட இருக்கக்கூடிய ஒரு ராசி இந்த கடகராசி. இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கடகராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு தன வாக்கு குடும்பஸ்தானத்துல சுக்கிரனும் கேதுவும், தைரிய வீரியஸ்தானத்துல சூரியன், சுகஸ்தானத்துல செவ்வாயும் புதனும், அஷ்டமஸ்தானத்துல சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு கூட ராகு இணைந்திருக்கிறார். அயன சயன போகஸ்தானத்துல குரு என கிரக நிலைகள் வருகின்ற நாட்கள்ல நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால என்னென்ன நற்பலன்கள் இவங்களுக்கு கிடைக்க போகுது, விபரீத மாற்றம் ஏற்பட போகுதுன்னு சொன்னோம் இல்லையா, அந்த மாற்றம் என்ன நிகழப்போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. வருகின்ற வாரம் திடீர் திடீர்னு சின்ன சின்ன திருப்பங்கள் ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தெய்வ நம்பிக்கை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாகும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பாதிப்புகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் இந்த கடகராசி அன்பர்களுக்கு சரியாகும் அப்படின்னே சொல்லலாம். வருகின்ற நாட்களில் பண வரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்குது. குடும்பத்தில் இருந்து யாராவது ஒருத்தர் காணாமல் போயிருந்திருப்பாங்க இல்லையா, அவங்க மீண்டும் வந்து உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க, மீண்டும் வந்து உறவாடக்கூடிய அமைப்பு இருக்குது. அதனால நல்ல ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக வருகின்ற வாரம்.
இந்த கடகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நெருங்கிய நண்பர்கள் ரொம்ப நாளாக பேசாமல் இருந்திருப்பாங்க. அவங்களாம் இந்த காலகட்டத்தில் வந்து உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். வாழ்க்கையில் பல முன்னேற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வராது அப்படின்னு நினைத்த ஒரு பொருள் இந்த காலகட்டத்தில் வரும். அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. உறவினர்கள், நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் உங்கள் வீடு தேடி வருவாங்க. ஒரு சில கருத்து வேறுபாடுகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். ஒரு சில மோதல்களும் இருந்திருக்கும். அந்த மோதல்கள், கருத்து வேறுபாடுகள் அது எல்லாமே வருகின்ற நாட்களில் சரியாகும் அப்படின்னே சொல்லலாம். தொழிலில், வியாபாரத்தில் இருந்த அந்த மந்த நிலை மாதிரி ரொம்ப சுறுசுறுப்போடு, ரொம்ப தன்னம்பிக்கையோடு ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்குவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தேங்கியிருந்த சரக்குலாம் இந்த காலகட்டத்தில் விற்பனையாகும். அதிகமாக கொஞ்சம் உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை தான். அதிகமாக உழைச்சிங்க அப்படின்னா வருகின்ற வாரம் நல்ல ஒரு ஆதாயம் நிறைந்த வாரமாகவும் நல்ல ஒரு வெற்றி நிறைந்த வாரமாகவும் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். காலகட்டத்தை பொறுத்த வரையிலும் நம்மளுடைய கடகராசி அன்பர்கள் வெளியில் எங்கேயாவது பொருள் அனுப்ப போகிறீங்க, சரக்கு அனுப்ப போகிறீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு அனுப்புங்க. ஒரு விற்பனையே செய்யணீங்க செஞ்சிட்டீங்க ஒரு பொருளை அப்படின்னா கூட அது கரெக்டான பொருள் தானா, கரெக்டாக நம்ம கொடுத்துருக்குமா அப்படிங்கிறத ஒரு முறைக்கு ரெண்டு முறை செக் பண்ணி பாருங்கள். இல்லை அப்படின்னா ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் வெளியில் எங்கேயாவது பொருள் யாருக்காவது கொடுக்குறீங்க அப்படின்னா கவனமாக செயல்படுறது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மேலதிகாரியோட பாராட்டு, ஒரு சிலருக்கு இடமாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு, புதிய பொறுப்பு இதெல்லாம் தேடி வரக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. குறிப்பாக வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். தேவையற்ற வீண் வாக்குவாதங்களை இந்த காலகட்டத்தில் தவிர்த்தீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மற்றவங்ககிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. தேவையில்லாத வாக்குவாதம் வேண்டவே வேண்டாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் தேவையில்லாத வாக்குவாதம் வர்றதுக்கான சாத்தியக்கூறு அதிகமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் அனுசரணையாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய மனஸ்தாபமோ எதுவும் ஏற்படாது. தேடி வந்த நண்பர்களால் ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள் கூட வரும். கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பகையோ பெரிய பாதிப்போ எதுவும் ஏற்படாது. அதனால் வருகின்ற வாரம் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது. பெண்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒரு முக்கிய முடிவுகள்லாம் இந்த காலகட்டத்தில் எடுப்பீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு. கடினமான வேலையை கூட ரொம்ப எளிமையாக செய்து முடித்து நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய அமைப்பு இந்த கடகராசி பெண்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உறவுகள் மத்தியிலே நல்ல ஒரு பாராட்டுக்குரிய பெண்ணாக வருகின்ற நாட்களில் இந்த கடகராசி பெண்கள் வந்து வலம் வர போகிறீங்க. அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக வருகின்ற வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு.
கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. வண்டி வாகனத்தில் செல்லும் போது கொஞ்சம் கவனமாக இருங்க. வெளிநாடு வெளியூருக்கு போகிறவங்களாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். மேலிடத்துல இருக்கிறவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. தேவையில்லாத வாக்குவாதங்களை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வி சம்பந்தமாக நீங்கள் எடுக்கிற முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு. ஆசிரியரோட ஒத்துழைப்பும் உங்களுடைய பெற்றோருடைய ஒத்துழைப்பும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கிறதுனால வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக அந்த கடகராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கடகராசியில் புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். உடல் ஆரோக்கிய ரீதியாக இருந்த பிரச்சனைகள் வருகின்ற நாட்களில் சரியாகும். குறிப்பாக தாய் வழி உறவுகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள், தேவையில்லாத செலவு இதெல்லாம் வருகின்ற நாட்களில் கொஞ்சம் குறையும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஒரு ஏற்றம் நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த கடகராசி புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அமைந்திருக்கு. இளைய சகோதரருக்கோ அல்லது சகோதரிக்கோ ஏதாவது சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏற்படலாம். கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்ப உறுப்பினர்கள் இந்த காலகட்டத்தில் உங்ககிட்ட வந்து ஒன்று சேருவாங்க. ரொம்ப நாளாக பிரிஞ்சிருந்தவங்களாம் இந்த காலகட்டத்தில் வந்து ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்குது. ரொம்பவே வேண்டவே வேண்டாம், இந்த உறவே வேண்டாம் அப்படின்னு விட்டுட்டு போனவங்க கூட இந்த காலகட்டத்தில் வந்து உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. அந்த மாதிரி கிரக அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தந்தை வழி உறவுகளால் சின்ன சின்ன கருத்து மோதல்கள், தேவையில்லாத பிரச்சனைகள் இதெல்லாம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கணும். நண்பர்கிட்ட சின்ன சின்ன மன வருத்தம் இந்த காலகட்டத்தில் ஏற்படலாம். தேவையில்லாமல் யாராவது ஒருத்தர் உங்களுடைய மனம் கஷ்டப்படுற மாதிரி உங்களுடைய நண்பர்கள் நடந்துக்குவாங்க. அது உங்களுக்கு ஒரு சின்ன வருத்தத்தை ஏற்படுத்தும். சுப செலவுகள் கொஞ்சம் செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்குது. எதிர்காலத்திற்காக கொஞ்சம் சேமிக்கணும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. அது டக்குன்னு செலவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். மற்றபடி தொழிலில் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பழைய சரக்கெல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் விற்றுட்டு புதிய ஆர்டர்கள் செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது. அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கடகராசியில் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உறவுகள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக வருகின்ற நாட்களில் வலம் வர போறீங்க. நெருங்கிய உறவுகளால் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரும். கவனமாக செயல்படணும். நிதானமாக செயல்பட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு பாதிப்போ இடர்பாடோ எதுவும் வராது. உங்களை விட்டு பிரிந்த உறவுகள் கூட இந்த காலகட்டத்தில் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்குது. தூரத்தில் இருந்து ஏதாவது ஒரு உறவால் ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு உதவி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு. வேலைப்பளு காரணமாக வெளியில் இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் தன்னுடைய உறவுகள், தன்னுடைய வீடு அப்படின்னு சொந்த வீட்டுக்கு செல்லக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். தொலைதூர பயணங்கள் செல்லக்கூடிய அமைப்பு இருக்குது. உறவுகளோடு நல்ல ஒட்டி உறவாடக்கூடிய ஒரு காலகட்டமாக இது உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நம்ம ரொம்ப நாளாக பார்க்காம இருந்த ஒரு நண்பரை கூட இந்த காலகட்டத்தில் பார்ப்பீங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். ஒரு சிலருக்கு வியாபாரத்தில் தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கு சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய கடகராசி அன்பர்கள் காமாட்சி அம்மனை வழிபட்டுட்டு வாங்க. எல்லா காரியங்களுமே உங்களுக்கு நன்மையாக முடியும். நம்பிக்கையோட காமாட்சி அம்மனை வழிபடுங்க. மன திருப்தி தர்ற மாதிரி நல்ல விஷயங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும். நம்பிக்கையோட வணங்குங்க, நல்ல மாற்றம் வரும். இப்படி காமாட்சி அம்மன் ஆலயம் பக்கத்தில் இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு அம்மன் ஆலயத்தை வழிபடுங்க, நல்ல மாற்றம் வரும். அதோடு கூட உங்களுடைய தாய் தந்தையாரை வணங்குங்க. அவங்களுடைய மனம் கோடாதபடி நீங்கள் நடந்து கொள்ளுங்க. கண்டிப்பாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாட்களாக உங்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.